எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கார்த்திகை பொரி தான் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். இந்த கார்த்திகை டைமில் இந்த மாதிரி பொரி வாங்கி இது மாதிரி ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு recipe. வாங்க இந்த கார்த்திகை பொரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. கார்த்திகைக்கு பொரி வந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா அவல் பொரின்னு கேட்டு வாங்குங்க. இந்த மாதிரி பேக்கிங்கில் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி மெஷரிங் கப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 கப் அளவுக்கு பொரி அளந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். 3 கப்பு பொரி வந்து பார்த்திங்கன்னா மினிமமாக வந்து ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் அவல் பொரி. நான் போட்டிருக்க இந்த மெஷர்மெண்ட்லேயே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் இன்னொன்று பேக்கெட் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். கார்த்திகை பொரி வந்து அவல் பொரியில தான் செய்வாங்க. இந்த மாதிரி பேக்கிங்கில் இருக்குது. நெல் பொரியிலையும் வந்து வாங்கி செய்யலாம். இந்த மாதிரி பேக்கிங்கில் பக்கத்தில் மளிகை கடைகளில், பக்கத்தில் உள்ள கடைகளில் இந்த மாதிரி கார்த்திகை டைமில் இந்த மாதிரி அவங்க பேக்கிங் பண்ணி விற்பாங்க. அந்த பொரியை வாங்கி செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 20 ரூபா இருக்குங்க. இப்போது நான் வந்து ஃபஸ்ட்டு தோசைக்கெல்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் தேங்காவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து தோசைக்கல்ல சேர்த்து ஒரு கலர் மாறணும், பொன்னிறமாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு மிதமான தீ வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு இதை அப்படியே வந்து வதக்கி விடுங்க. இந்த தேங்காய் வந்து கருகிடக்கூடாது. கருகாமல் ஒரு ப்ரௌன் கலரில் நிறம் மாறுற வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து வெல்லம் நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் இந்த மாதிரி சின்னமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தண்ணி வந்து அதே மெஷரிங் கப்பில் ஒரு கொஞ்சமாக வந்து 1/4 கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் வந்து இந்த தண்ணியில் வந்து நல்லா வந்து உருகி அப்படியே வந்து பாகா வரணும். அது வரைக்கும் அடுப்பை மீடியமாக வச்சு வெல்லத்தை இந்த மாதிரி உருக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா வந்து தண்ணியாக நல்லா கரைஞ்சிருச்சு. ஆனால் இந்த கரைஞ்ச இந்த வெல்லத்தை இதை வந்து நம்ம பொரியில் சேர்க்க முடியாது. ஏன்னா இதோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக வரணும். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இது நல்லா உருகிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு கப்பில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வெல்லத்தை ஊற்றினா அதுவும் தண்ணியாகவே கரைஞ்சிருது. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து வெல்லம் வந்து காய்ச்சணும். அதாவது திக்காக கொஞ்சம் தண்ணியில் அப்படியே ஏடு மாதிரி நிற்கணும். ஸோ இது மாதிரி நிற்கலை. இப்போ நான் வந்து இதை அப்படியே வந்து மீடியமாகவே அடுப்பை ஒரு 2 நிமிஷத்துக்கு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் செக் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ வந்து வெல்லத்தை கிளறி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே திக்காக வந்திருக்கு. முன்ன இருந்ததை விட இப்போ நல்லா பயங்கரமாக வெல்லம் திக்காக இருக்குது. இப்போ அதே தண்ணியில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே ஆடாமல் அப்படியே நிற்கிது. அதை எடுத்து பார்த்தோம்னா பார்த்திங்கன்னா ஏடு மாதிரி அப்படியே கையில் ஒட்டிக்கும், கம்மு மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து வெள்ளைப்பாகை வந்து ரெடி பண்ணிடணும். இப்போ இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இது ஹீட் பண்ணக்கூடாது, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வந்து தேங்காவை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து நிறம் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். இந்த வெள்ளை எள்ளு நீங்கள் சேர்த்து நீங்கள் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெள்ளை எள்ளு சேர்த்ததுக்கு அப்புறமா அதை அப்படியே நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். அந்த எள்ளு வந்து அந்த தோசைக்கல்ல, அந்த ஹீட்டான அந்த தோசைக்கல்ல அப்படியே வெடிச்சு வரும் பாருங்கள். எள்ளு பாருங்கள், நல்லா வெடிக்குது. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இந்த பொரிக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதனால வந்து ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால எடுத்திருக்கேன். இப்போ வந்து எள்ளெல்லாம் நல்லா வந்து சூப்பராக வெடிச்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இந்த பொரியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு ஒன்றா எல்லாமே சேர்த்துடலாம். இந்த பொரியில் நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காவை சேர்க்க போகிறோம். இந்த தேங்காவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கப்பு வேணும்னா ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அரை கப்பு சேர்த்து கூட செய்யலாம். இப்போ நான் எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போது பொட்டுக்கடலை சேர்க்க போகிறேன். இதுக்கப்புறம் கடைசியாக வந்து இந்த பாகை சேர்த்துக்கிறேன். இந்த பாகெல்லாம் சேர்த்துட்டு டக்குன்னு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்பூன் போட்டு டக்குன்னு மிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த பாகை சட்டிலெல்லாம் வந்து நீங்கள் பொரியெல்லாம் போட்டு இது பண்ண வேண்டாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் பொரி குட்டி எல்லாம் சேர்த்துட்டு அது மேலே அப்படியே வெல்லத்தை கொட்டி டக்குன்னு ஸ்பூனை போட்டு கிளறி விடணும். அப்போ தான் அந்த ஹீட்லேயே வந்து டக்குன்னு எல்லாத்தோட நல்லா ஒட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பண்ண முடியாது, ஆறுனோடனே பண்ணாலும் நல்லா இருக்காது. அதனால வெள்ளை பாகு வந்து ஹீட்டாக இருக்கும்போது செஞ்சுருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து இடித்த ஏலக்காவை கொஞ்சம் சேர்க்கணும்.
வெல்லம் பாகு கிண்டும் பொழுதே கூட நீங்கள் ஏலக்காய் தூளெல்லாம் சேர்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 4 ஏலக்காவை வந்து இடித்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஏலக்காய் தூளாக இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக வந்து சுக்கு பொடி சேர்க்குறேன். இதோட கொஞ்சமாக வந்து உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு அதையும் அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக தயாராகிருங்க. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான அருமையான கார்த்திகை பொரி அருமையாக நம்ம செஞ்சாச்சு. கார்த்திகை திருநாளில் செய்யக்கூடிய இந்த கார்த்திகை பொரியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் ஷேர் பண்ண இந்த recipe பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு recipe வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.